சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ வெற்றி அடைந்து விட்டாய். நான் எடுத்த முடிவு தவறு என்று நான் உணர்ந்து விட்டேன். நீ வெற்றி அடைந்தது உன் சாயப்பாவிற்கு சந்தோஷம்தான். என் குழந்தையை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். என்னத்தான் நான் தவறாக சொன்னாலும் என் பிள்ளை மனதில் ஒரு காரியத்தை எடுத்து இதுதான் சரி சாயப்பா என்று உன்னிடம் சொல்லி உன் மனதில் இருந்து எந்த மாற்றமும் வராமல் ஒரே நினைவோடு இருந்து இன்று நீ வெற்றியும் அடைந்து விட்டாய். உன்னை நினைத்தால் உன் சாயப்பாவிற்கு பெருமையாக இருக்கிறது. உன்னை நினைத்தால் உன் சாயப்பாவிற்கு பெருமையாக இருக்கிறது. என் குழந்தை, நீ என்று உறுதி செய்து விட்டாய். உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தான் உன் சாயப்பா இந்த நேரத்தில் வந்தேன். உன் சாயப்பாவை மன்னிப்பாயா? காரணத்தை தெளிவாக தெரிந்து கொள். உன் வெற்றியை நீ முழுமையாக என்னிடம் இருந்து நீ பெற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடைந்து விட்டாய். இத்தனை நாள் கிடைக்காத இடத்தை இப்பொழுது நீ பெற்று விட்டாய். இந்த மனதில் எனக்கு ஒரு இடம் கிடைக்குமா என்று நீ காத்திருந்தாய். நான் கூட காத்திருக்க வேண்டாம், உன் நினைவை மாற்றிக்கொண்டு உன் வாழ்க்கையை கவனி என்று நான் சொன்னேன். ஆனால் பிடிவாதமாக இந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கும், நான் நினைத்த வாழ்க்கையோடு தான் வாழ்வேன் என்று நீயும் பொறுமையாக காத்திருந்தாய். அந்த பொறுமைக்கு இன்று வெற்றி கிடைத்துவிட்டது. உன்னுடைய அன்பிற்கு அங்கீகாரம் கிடைத்துவிட்டது. கல்லாக பாறையாக இருந்த இடத்தில் ஈரம் என்று வந்து உன் மீது அன்பு பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது பொறுமையாக இருந்தால் காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம் என்று உன்னை பார்த்து இனி எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் தோல்வியை பார்த்து கொண்டே இருந்தாலும் ஒரு நாள் எனக்கு வெற்றி கிடைக்கும் என்று காத்திருந்து இந்த வெற்றியும் பெற்றுக்கொண்டு வெற்றி மாலை சூடப்போகும் உனக்கு உன் சாயப்பாவின் வாழ்த்துக்கள் என்றும் இப்படியே இரு. உன் மனதில் தோல்வி என்பதை ஏற்றுக்கொள்ளாதே. வாழ்க்கை உன் வசமாகிவிட்டது. நாளை அந்த வெற்றியை உன் கையால் தொடப்போகிறாய். நிம்மதியோடு இரு, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.